அரிசி குறித்தான பல்வேறு தகவல்கள் இன்றைய தினமும் நாளேடுகளில் வெளியாக இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில் விவசாயிகளுடன் அரசு விளையாடக்கூடாது என்றும் பதுக்கிய நெல்லை வெளியே எடுக்க வேண்டும் என்றும் தேசிய கமக்கார அதிகார சபை வலியுறுத்து என்பதாக தினக்குரல் பத்திரிகை ஒரு தகவலை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. விவசாயிகளின் விடயத்தில் அரசு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களின் உற்பத்தி செலவினை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும். பதுக்கி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வெளியில் கொண்டு வருவதன் மூலமே இது தொடர்பான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் என்பதாக கூறப்படுகிறது. எனவே அரிசி தட்டுப்பாட்டை நீக்க முடியும் என தேசிய கமக்காரர் அதிகார சபையின் தலைவர் திலக்கு பண்டார இவ்வாறு குறிப்பிடுகிறார். தேசிய கமக்கார் அதிகார சபையின் தலைவர், பொருளாளர், உபசெயலாளர் உள்ளிட்ட தேசிய அதிகார சபையின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களும் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து வெளியிடும் போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவசாயிகளாகிய எங்களை அறியாமல் அரசினால் எடுக்கப்படும் தீர்மானங்கள் தொடர்பில் நாங்கள் கவலை தெரிவிக்கிறோம். மட்டக்களப்பில் 2 லட்சம் ஏக்கர் நிலங்களில் பயிர்கள் விதைத்திருந்தாலும் அதில் 1.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னமும் மட்டக்களப்பில் வெள்ள நீர் வயல்களிலிருந்து வடிந்தோடவில்லை. இதுவரை பழமையான சுற்றுநிரூபத்தை வைத்தே நஷ்டஈடுகளை வழங்க தீர்மானித்துள்ளமை கவலையளிக்கிறது. விவசாயிகள் பசலை உள்ளிட்ட பல விடயங்களுக்கு அதிக பணத்தினை செலவழித்தாலும் இவர்களுக்கு வழங்கும் நஷ்டஈடு போதுமானதாக இல்லை என நாம் அரசுக்கு அறியத் தருகிறோம். ஏக்கருக்கு 8,000 ரூபாய் நஷ்டஈடு போதுமானதாக இல்லை. சில இடங்களில் வயல்களில் மண் மூடியிருக்கிறது, வெள்ள நீர் வடியவில்லை. அதை நாம் நேரடியாக காண்கிறோம். விவசாயிகளுக்கு எதிராக செயற்பட நினைக்க வேண்டாம் என அரசை கேட்டுக்கொள்கிறோம். டட்லி முதலாளி போன்றவர்களை வைத்து விலை தொடர்பில் கதைத்தார்கள். ஜனாதிபதி பல கருத்துக்களை சொன்னாலும் ஒளித்து வைக்கப்பட்டுள்ள நெல்லை வெளியில் கொண்டு வர முடியும். வெட்டும் நாட்கள் வரும்போது நெல் குறைந்த விலையிலேயே எடுக்கப்படுகிறது. உற்பத்தி விலையை குறைப்பதற்கான ஏற்பாட்டினை அரசு மேற்கொள்ள வேண்டும் என தேசிய கமக்கார் அதிகார சபையின் தலைவர் இவ்வாறு குறிப்பிடுகிறார். மரத்தால் விழுந்தவரை மாடு மிதிப்பது போலவே தற்போது விவசாயிகளின் நிலை காணப்படுவதாக அந்த கமக்கார் அதிகார சபையினுடைய உபசெயலாளர் தக்சில தேசப்பிரிய கருத்து வெளிப்படுத்தி இருக்கிறார். நாங்கள் விவசாய அமைச்சுக்கு ஒரு கோரிக்கை முன்வைக்க உள்ளோம். அதனை வழங்கி 7 நாட்களில் எமக்கு தீர்வு கிடைக்காவிடின் விவசாயிகளான நாங்கள் யார் என்பதை அரசுக்கு காட்டுவோம் என்றும், கடன்பட்டு வயல்களில் பயிர்ச்செய்கை மேற்கொண்ட விவசாயிகளுக்கு உரிய நஷ்டஈடு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி மற்றும் விவசாய அமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகளுடன் கலந்துரையாட அரசாங்கத்தை நாங்கள் அழைக்கிறோம். 1 லட்சம் நஷ்டஈட்டினை நாங்கள் விவசாயிகளுக்காக எதிர்பார்க்கிறோம். அரசின் விலை தீர்மானித்திருந்தாலும் 220 ரூபாய் என்பது அனைவரையும் கஷ்டத்துக்குள்ளாக்கும் விடயமாகவே நாங்கள் பார்க்கிறோம். இது வியாபாரிகளுக்கு அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பதாகவே பார்க்கிறோம் என்பதாக இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே மட்டக்களப்பு மாவட்ட தலைவர், செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்ட செய்தியாளர் சந்திப்பின் பொழுது இந்த விடயங்கள் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அந்த தகவலோடு சேர்த்து இன்னும் ஒரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. ஜனாதிபதியுடனான சந்திப்பை அடுத்து பிரபல அரிசி ஆலை வர்த்தகர் நாட்டிலிருந்து திடீர் வெளியேற்றம் என்பதான செய்தியாக இது அமையப்பெறுகிறது. எனவே பிரபல அரிசி ஆலை வர்த்தகர் டட்லி சிறிசேன வெளிநாடுக்கு சென்றிருக்கிறார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரிசி நெருக்கடி தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மறுதினம் அவர் தனிப்பட்ட பயணம் ஒன்றை மேற்கொண்டு வெளிநாடு சென்றுள்ளதாக இவ்வாறு தெரிவிக்கப்படுகிற தகவலை தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது.
இது குறித்தான மேலதிக தகவல்களை நாங்கள் அவதானிக்கும் போது, நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டுக்கு மத்தியில் நாடு முழுவதும் உள்ள அரிசி ஆலைகளை விசேட சோதனைக்குட்படுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக நுகர்வோர் அதிகார சபை நடவடிக்கைகளை எடுத்திருக்கிற நிலையில் அரிசி ஆலைகளில் கையிருப்பில் உள்ள அரிசி அளவை கண்காணிப்பதற்கு விசேட சுற்றழைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள நுகர்வோர் அதிகார சபை தீர்மானித்திருக்கிறது. புலனுறை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகளில் நுகர்வோர் அதிகார சபை நேற்று முன்தினம் விசேட சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இங்குதான் பிரபல அரிசி ஆலை வர்த்தகர் டட்லி சிறிசேனவின் பாரிய அரிசி ஆலையும் உள்ளது. எனவே ஜனாதிபதி அனுரோடனான கலந்துரையாடலில் இவரும் கலந்து கொண்ட நிலையில் புலனறுவை பகுதியில் உள்ள அரிசி ஆலைகளில் நுகர்வோர் அதிகார சபை நேற்று முன்தினம் விசேட சோதனை மேற்கொண்ட நிலையில் இவர் வெளிநாடு சென்றிருப்பதாக இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. இதே நேரத்தில் மற்றொரு தகவல் குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் இந்திய நாட்டு அரிசியை 150 ரூபாவுக்கு விற்கலாம், 220 ரூபாவுக்கு விற்கின்றனர் என்பதாக இன்னும் ஒரு தகவல் தரப்படுகிறது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் நாட்டு அரிசியை ஒரு கிலோ 150 ரூபாவுக்கு விற்பனை செய்ய முடியும் என்றாலும் அதனை 220 ரூபாவுக்கு விற்பனை செய்வதன் மூலம் இறக்குமதியாளர்கள் பாரிய லாபத்தை ஈட்டி வருவதாகவும் விவசாய ஒன்றியம் சார்பாக இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான தகவலை நாங்கள் அவதானிக்கும் போது அதன் தலைவர் அனுராதா தென்னகோன் இது பற்றி குறிப்பிடுகிறார். இந்நாட்டு விவசாயிகளை பாதுகாக்கும் வகையில் இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ நாட்டு அரிசி 220 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டால் இறக்குமதியாளருக்கு கிடைத்த அதீத லாபத்தை அரசாங்கம் மீளப்பெற வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்தியாவில் ஒரு கிலோ அரிசி இலங்கை நாணயத்தில் 85 முதல் 90 ரூபாய் வரை கொள்வனவு செய்ய முடியும் எனவும் அரிசியை இலங்கைக்கு கொண்டு வந்து சகல செலவுகளுடன் ஒரு கிலோ 150 ரூபாய் என்ற விலையில் வழங்க முடியும் எனவும் தெரிவித்திருக்கிறார். அரசு அரிசியை இறக்குமதி செய்தாலும் ஆலை உரிமையாளர்கள் விவசாயிகளிடமிருந்து 100 ரூபாவுக்கு நெல்லை வாங்குவதாகவும் விவசாயிகளிடமிருந்து 130 ரூபாவுக்கு கொள்முதல் செய்யப்பட்டதை நம்பவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். நுகர்வோர் அதிகார சபையின் அதிகாரிகள் நாட்டில் உள்ள அரிசி இருப்புகள் மற்றும் நெல் இருப்புகள் தொடர்பில் பதிவுகளை வைத்திருக்கவில்லை எனவும் தற்போது அரசாங்கம் அவ்வாறு செயற்படாது வழமையான முறையில் தகவல்களை பேணினால் ஆலை உரிமையாளர்கள் அரிசி தட்டுப்பாடு என்று பாசாங்கு செய்ய முடியாது எனவும் தெரிவித்திருக்கிறார். இதே நேரம் இந்தியாவிலிருந்து 110 ரூபாவுக்கு கொண்டு வரப்படும் நாட்டு அரிசி 220 ரூபாவுக்கு விற்பதன் மூலம் அரசு இறக்குமதியில் 770 கோடி கொள்ளை நடக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தி தொழிற்சங்க கிளையின் ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த பாலித்த தெரிவித்திருக்கிறார். முன்னைய அரசாங்கத்தில் ஒருவர் மாத்திரமே சீனி, எண்ணெய், முட்டை ஆகியவற்றின் இறக்குமதியின் மூலம் கொள்ளையடித்த நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அனைவரும் இணைந்து கொள்ளையடிப்பதான ஒரு குற்றச்சாட்டினை ஐக்கிய மக்கள் சக்தியின் தொழிற்சங்க கிளையின் ஒருங்கிணைப்பாளர் ஆனந்த பாலித்தவினால் இது தொடர்பான விடயங்கள் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.